சுரண்டை நகர இளைஞர் காங்கிரஸ் சார்பாக நடைபெற்ற ஒரு நாள் மின்னொளி கபாடி போட்டியினை சீரும் சிறப்புமாக நடத்திட உறுதுணையாக இருந்த அண்ணன் ஜெகன் அவர்களுக்கு நகராட்சியின் முதல் சேர்மன் அண்ணன் வள்ளிமுருகன் அவர்கள் ஒரு சிறிய அன்பளிப்பினை வழங்குவார்.
முதல் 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 புள்ளி லட்சுமிபுரம் அணியினர். Bonus point Lakshmipuram.
லட்சுமிபுரம் விஆர்என் கபடி கிளப்பின் உரிமையாளர் விஆர்என் பவுன் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். இந்த விளையாட்டு நடைபெறுவதற்கு உறுதுணையாக இருந்த விஆர்என் பவுன் அவர்களை அவர்களுக்கு சுரண்டை நகர சேர்மன் அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கிறோம். இந்த விளையாட்டில் முழு
சீரும் சிறப்புமாய் நடைபெற்று வருகின்ற இந்த கபடி போட்டியின் முழு மூச்சாய் செயல்பட்டு வெற்றிகரமாக நடத்தி முடித்த சுரண்டை நகர இளைஞர் காங்கிரஸ் தலைவர் ராஜ்குமார் அவர்களுக்கு
மேலும் இரண்டு வெற்றி புள்ளி லட்சுமிபுரம் அணியினருக்கு.
ராஜ்குமார் அவர்கள் கௌரவிக்கப்படுகிறார்கள்.
ஒன் பாயிண்ட் குறும்பை. குறும்பை ஒன்று, லட்சுமிபுரம் லட்சுமிபுரம் நான்கு.
அன்னை சோனியா காந்தியின் பிறந்த நாளை முன்னிட்டும் தென்காசி சட்டமன்ற உறுப்பினர் எஸ் பழனி நாடார் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டும் சுரண்டை நகர இளைஞர் காங்கிரஸ் சார்பாக நடத்தப்படும் ஒரு நாள் மின்னொளி கபடி போட்டி ஃபைனல் மேட்ச் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்னும் ஒரு சில நிமிடங்களில் முதலாவது இரண்டாவது பரிசை நிர்ணயித்து இந்த பரிசை வழங்குவதற்காக நகர சுரண்டை நகர சேர்மன் வள்ளிமுருகன் அவர்களும், நகர காங்கிரஸ் தலைவர் எஸ் கே டி ஜெயபால் அவர்களும், மாநில பேச்சாளர் எஸ் ஆர் பால்துரை அவர்களும் இந்த விழாவில் கலந்து கொண்டிருக்கிறார்கள்.
தேர்ட் ரைட் லட்சுமிபுரம் அணியினருக்கு தேர்ட் ரைட்.
இந்த விளையாட்டு விழா நடைபெறுவதற்கு முழு ஒத்துழைப்பு தந்த காமராஜர் மெமோரியல் கிளப் உறுப்பினர்கள் அனைவருக்கும் நகர இளைஞர் காங்கிரஸ் சார்பாக நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம்.
One point Kurumbai. லட்சுமிபுரம் நான்கு வெற்றி புள்ளிகளும் குறும்பை இரண்டு வெற்றி புள்ளிகளும். மேலும் ஒரு வெற்றி புள்ளி குறும்பை அணியினருக்கு. போனஸ் பாயிண்ட் லட்சுமிபுரம் அணியினருக்கு.
லட்சுமிபுரம் ஐந்து வெற்றி புள்ளிகளும் குறும்பை மூன்று வெற்றி புள்ளிகளும். புள்ளிகள் வித்தியாசமும் இரண்டு. ஒன் பாயிண்ட் லட்சுமிபுரம் அணியினர். ஒன் பாயிண்ட் லட்சுமிபுரம் அணியினருக்கு. லட்சுமிபுரம் ஏழு வெற்றி புள்ளிகளும் குறும்பை மூன்று வெற்றி புள்ளிகளும். ஒன் பாயிண்ட் குறும்பை அணியினர். லட்சுமிபுரம் ஏழு வெற்றி புள்ளிகளும் குறும்பை நான்கு வெற்றி புள்ளிகளும். லட்சுமிபுரம் அணியினருக்கு தேர்ட்
சுரண்டை
தேர்ட் லட்சுமிபுரம் அணியினருக்கு தேர்ட்.
இளைஞர் காங்கிரசின்
குறும்பை குறும்பை ஐந்து, லட்சுமிபுரம் ஏழு. Time out for Kurumbai. Kurumbalapuram அணியினருக்கு தேர்ட் ரைட். லட்சுமிபுரம் அணி ஏழு வெற்றி புள்ளிகளும் குறும்பை ஐந்து வெற்றி புள்ளிகளும். புள்ளிகள் வித்தியாசம் இரண்டு. தேர்ட் ரைட் குறும்பலாபுரி அணியினருக்கு தேர்ட் ரைட். லட்சுமிபுரம் அணி எட்டு வெற்றி புள்ளிகளும் குறும்பை ஐந்து வெற்றி புள்ளிகளும். புள்ளிகள் வித்தியாசம் மூன்று. Time out for Lakshmipuram. Third raid Lakshmipuram அணியினருக்கு third raid, two or raid. Third raid Kurumbai அணியினருக்கு.
சீரும் சிறப்புமாக இப்படி ஒரு அருமையான கபடி போட்டியினை ஏற்பாடு செய்து கொடுத்த சுரண்டை நகர இளைஞர் காங்கிரஸ் இயக்கத்தினருக்கு நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம்.
நிகழ்ச்சிக்கு நன்கொடையை வாரி வழங்கிய வள்ளல்கள் அனைவருக்கும் நகர இளைஞர் காங்கிரஸ் சார்பாக எங்களது நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம்.
முதல் பரிசை வாரி வழங்கிக் கொண்டிருப்பவர் நெல்லை பாராளுமன்ற உறுப்பினர் ராபர்ட் புரூஸ் எம்பி அவர்கள். முதல் பரிசு ரூபாய் பதினைந்து ரூபாய். சுழல் கோப்பையை வழங்குபவர் பி கே டி பாலசுப்ரமணியன் ஒன்னாவது வார்டு அவர்கள்.
Third raid.
இரண்டாவது பரிசு பன்னிரெண்டாயிரம் ரூபாய்
குறும்பை அணியினருக்கு தேர்ட் ரைட், டூ பாயிண்ட் ரைட்.
வழங்குபவர் கன்னியாகுமரி பாராளுமன்ற உறுப்பினர் அண்ணன் விஜயவசந்த் அவர்கள். வெற்றி கோப்பையை வழங்குபவர் we Jayarani Vallimurugan அவர்கள், மூன்றாவது வார்டு நகர்மன்ற உறுப்பினர்.
Kurumbai அணியினருக்கு தேர்ட் ரைட். பத்து வெற்றி புள்ளிகளும் குறும்பை ஆறு வெற்றி புள்ளிகளும். புள்ளிகள் வித்தியாசமும் நான்கு.
பத்தாயிரம் ரூபாய் வழங்குபவர் சுரண்டை நகராட்சியின் முதல் சேர்மன் அண்ணன் எஸ் பி வள்ளிமுருகன் அவர்கள். அதற்கான சுழற்கோப்பையை வழங்குபவர் கே சந்திரன் அருணகிரி அவர்கள், நான்காவது வார்டு நகர்மன்ற உறுப்பினர். நான்காம் பரிசு ரூபாய் ஒன்பதாயிரம் வழங்குபவர் நகர தந்தை எஸ் கே டி ஜெயபால் அவர்கள். அதற்கான சுழற்கோப்பையை வழங்குபவர் திருமதி உஷா பேபி ஜெசி, ஏழாவது வார்டு நகர்மன்ற உறுப்பினர் அவர்கள். ஐந்தாம் பரிசு ரூபாய் எட்டாயிரம் வழங்குபவர் திரு கே ராஜசேகர் அவர்கள், கீழப்பாவூர் பேரூராட்சி துணைத் தலைவர். அதற்கான சுழற்கோப்பை வழங்குபவர் டி வேல்முத்து அவர்கள், பதினான்காவது வார்டு நகர்மன்ற உறுப்பினர். ஆறாம் பரிசு ரூபாய் ஆறாயிரம் வழங்குபவர் விஏஜி சிங்கக்குட்டி என்ற குமரேசன் அவர்கள், நகர காங்கிரஸ் தலைவர் கீழப்பாவூர். ஆறாவது பரிசுக்கான சுழற்கோப்பை வழங்குபவர் எம்பி ரமேஷ் அவர்கள், பதினெட்டாவது வார்டு நகர்மன்ற உறுப்பினர் சுரண்டை. ஏழாவது பரிசு ரூபாய்
லட்சுமிபுரம் பத்து வெற்றி புள்ளிகளும் குறும்பை ஆறு வெற்றி புள்ளிகளும். புள்ளிகள் வித்தியாசமும் நான்கு.
ஏழாவது பரிசு ரூபாய் ஐந்தாயிரம் வழங்குபவர் எம் பழனிக்குமார் என்ற முருகன் அவர்கள், ஒன்றாவது வார்டு உறுப்பினர், சாம்பார் உலக பேரூராட்சி. அதற்கான சுழற்கோப்பை வழங்குபவர் திருமதி சாந்தி பட்டுமுத்து, பனிரெண்டாவது வார்டு சுரண்டை நகர்மன்ற உறுப்பினர்.
Half time. லட்சுமிபுரம் பத்து வெற்றி புள்ளிகளும் குறும்பை ஆறு வெற்றி புள்ளிகளும். புள்ளிகள் வித்தியாசமும் நான்கு.
போனஸ் பாயிண்ட் குறும்பை அணியினருக்கு. லட்சுமிபுரம் பத்து வெற்றி புள்ளிகளும் குறும்பை ஏழு வெற்றி புள்ளிகளும். புள்ளிகள் வித்தியாசமும் மூன்று. சாரதி புதுமாப்பிள்ளை அவர்கள் தீந்துட்டீங்கய்யா. போ போ முன்னாடி தேட போற ஓடு. லட்சுமிபுரம் அணியினருக்கு தேர்ட் ரைட் டூ ஆர் ஐ. புள்ளி எடுப்பாரா புள்ளி கொடுப்பாரா? One point Kurumbai. Kurumbai மேலும் ஒரு வெற்றி புள்ளி. லட்சுமிபுரம் பத்து வெற்றி புள்ளிகளும் குறும்பை ஒன்பது வெற்றி புள்ளிகளும். புள்ளிகள் வித்தியாசம் ஒன்று.
ஏஎஸ்ஏஆர் பல்க் உரிமையாளரும் நமக்கு இந்த கபடி போட்டியினை நடத்திட இடஒதுக்கீடு.
லட்சுமிபுரம் பதினோரு வெற்றி புள்ளிகளும் குறும்பை ஒன்பது வெற்றி புள்ளிகளும். புள்ளிகள் வித்தியாசமும் இரண்டு.
லட்சுமிபுரம் பனிரெண்டு வெற்றி புள்ளிகளும் குறும்பை ஒன்பது வெற்றி புள்ளிகளும். தேர்ட் ரவுண்ட் லட்சுமிபுரம் பதிமூன்று வெற்றி புள்ளிகளும் குறும்பை ஒன்பது வெற்றி புள்ளிகளும். லட்சுமிபுரம் பதிமூன்று வெற்றி புள்ளிகளும் குறும்பை ஒன்பது வெற்றி புள்ளிகளும். தேர்ட் ரைட் லட்சுமிபுரம் அணியினருக்கு தேர்ட் ரைட். குறும்பை அணியினருக்கு மேலும் ஒரு வெற்றி புள்ளி. Third raid third raid Kurumbai அணியினருக்கு தேர்ட் ரைட். லட்சுமிபுரம் பதிமூன்று வெற்றி புள்ளிகளும் குறும்பை பத்து வெற்றி புள்ளிகளும். புள்ளிகளில் வித்தியாசம்.
லட்சுமிபுரம் பதினாலு வெற்றி புள்ளிகளும் குறும்பை பத்து வெற்றி புள்ளிகளும். மேலும் ஒரு வெற்றி புள்ளி குறும்பை அணியினருக்கு. குறும்பை பதினோரு வெற்றி புள்ளிகளும் லட்சுமிபுரம் புள்ளிகள் வித்தியாசம் ஒன்று. மேலும் ஒரு வெற்றி புள்ளி குறும்பை அணியினருக்கு. குறும்பை பன்னிரண்டு வெற்றி புள்ளிகளும் லட்சுமிபுரம் பதினோரு வெற்றி புள்ளிகளும். புள்ளிகள் வித்தியாசம் இரண்டு. மேலும் ஒரு வெற்றி புள்ளி குறும்பை அணியினருக்கு. குறும்பை பதிமூணு வெற்றி புள்ளிகளும் லட்சுமிபுரம் பதினாலு வெற்றி புள்ளிகளும். புள்ளிகள் வித்தியாசமும் ஒன்று. லட்சுமிபுரம் பதினாலு வெற்றி புள்ளிகளும் குறும்பை பதிமூன்று வெற்றி புள்ளிகளும். புள்ளிகள் வித்தியாசம் ஒன்று. Time out for K M C.
இன்னும் இந்த ஒரு மேட்ச் முடிஞ்சால் வந்துடுவேன்.
கடைசி ஐந்து நிமிட ஆட்டம். லட்சுமிபுரம் பதினாலு வெற்றி புள்ளிகளும் குறும்பை பதிமூணு வெற்றி புள்ளிகளும்.
ஆ
புள்ளிகள் வித்தியாசம் ஒன்று.
ஃபைனல் தான். ஒரு கெஸ்ட் டீமாக நாங்கள்.
ஆறு ஃபைவ் பாயிண்ட் குறும்பை.
கடைசி நான்கு நிமிட ஆட்டம். லட்சுமிபுரம் பதினாலு வெற்றி புள்ளிகளும் குறும்பை பதினெட்டு வெற்றி புள்ளிகளும். புள்ளிகள் வித்தியாசம் நான்கு. பதினாலு வெற்றி புள்ளிகளும் குறும்பை பதினெட்டு வெற்றி புள்ளிகளும். புள்ளிகள் வித்தியாசம் நான்கு. மேலும் ஒரு வெற்றி புள்ளி. லட்சுமிபுரம் பதினைஞ்சு வெற்றி புள்ளிகளும் குறும்பை பதினெட்டு வெற்றி புள்ளிகளும். கடைசி மூன்று நிமிட ஆட்டம். லட்சுமிபுரம் பதினைஞ்சு வெற்றி புள்ளிகளும் குறும்பை பதினெட்டு வெற்றி புள்ளிகளும். மேலும் ஒரு வெற்றி புள்ளி குறும்பை அணியினருக்கு. குறும்பை பத்தொன்பது வெற்றி புள்ளிகளும் லட்சுமிபுரம் பதினைஞ்சு வெற்றி புள்ளிகளும். போனஸ் பாயிண்ட் லட்சுமிபுரம் அணியினருக்கு. லட்சுமிபுரம் பதினாறு வெற்றி புள்ளிகளும் குறும்பை பத்தொன்பது வெற்றி புள்ளிகளும். டைம் அவுட் பார். கடைசி இரண்டு நிமிட ஆட்டம். மேலும் ஒரு வெற்றி புள்ளி லட்சுமிபுரம் அணியினருக்கு. லட்சுமிபுரம் பதினெட்டு வெற்றி புள்ளிகளும் குறும்பை பத்தொன்பது வெற்றி புள்ளிகளும். லட்சுமிபுரம் பதினெட்டு வெற்றி புள்ளிகளும் குறும்பை பத்தொன்பது வெற்றி புள்ளிகளும். கடைசி ஒரு நிமிட ஆட்டம். லட்சுமிபுரம் பதினெட்டு வெற்றி புள்ளிகளும் குறும்பை பத்தொன்பது வெற்றி புள்ளிகளும்.
Nine two one third raid Lakshmipuram அணியினருக்கு தேர்ட் ரைட். Match over. இதில் குறும்பலாப்பேரி வெற்றி பெற்றதால்.